போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Atlanta Tamil மன்றத்தோடு இணைந்து கல்யாண மாலையின் Atlanta sirappu peacharangam அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதவை சென்ற வார தொடர்ச்சி. அடுத்து நாம் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு மனநலம் பற்றியது. அதை பற்றி பேசுவதற்கு திரு sujith kumar அவர்கள் வருகின்றார்கள். சுஜித்தை பற்றி உங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும். மாற்றம் அறக்கட்டளையின் மூலமாக முதல் தலைமுறை பட்டதாரிகள் மூவாயிரத்தி ஐநூறு பேரை அவர் உருவாக்கி இருக்கிறார், தொடர்ந்து உருவாக்கி கொண்டு இருக்கின்றார். மனநலம் பற்றி பேசுவதற்கு அவருக்குத்தான் முழு தகுதியும் இருக்கின்றது. சுஜித் அவர்கள்.
பர்பிள் ஷர்ட்டு பர்பிள் சாரீ கட்டியிருக்கவங்க எல்லாருக்காகவும் நீங்கள் ஒரு முறை சிறப்பாக கை தட்டிடுங்க. அவங்க இந்த ப்ரோக்ராம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட கவிதா மேடம் பேசும்போது தான் அவங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க எங்கேயோ, அது வரைக்கும் எங்கேயோ நின்றுட்டே இருந்தீங்க. ஹேட்ஸ் ஆஃப், ப்ரில்லியண்ட்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்க இந்த ப்ரோக்ராம். ஸோ உங்களோட பிரசிடென்ட், ஃபவுண்டர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய மிகப்பெரிய பாராட்டுக்கள். மனநலம்ன்றது வந்து you're not talking about mental illness. இங்கே எல்லாருக்குமே ஓரளவு ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஆங்ஸைட்டி இருக்குது, டிப்ரெஷன் இருக்குது. இந்த ஆங்ஸைட்டி இருக்கவங்களுக்குலாம் நீங்கள் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கை கொடுத்தீங்கன்னா அவங்க கையில் வந்து தண்ணி சொத சொதன்னு ஊற்றும், வேர்த்து இருக்கும். It is anxiety, right? At the end of the day depression இருக்குது. பட் இதை பற்றி நம்ம பெருசாக பேசுறது கிடையாது.
ஃபிசிக்கலி ஒருத்தர் நல்லா இல்லை, அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மென்டலி ஒருத்தர் நல்லா இல்லைன்றதை எப்படி கண்டுபிடிப்போம்? லோன்லினஸ், டிப்ரெஷன், இது வந்து இன்னைக்கு சர்வசாதாரணமாக இருக்குது. அமெரிக்கா மாதிரி ஒரு இடத்துல இந்த கல்ச்சர் ஷாக்கே நம்மளுக்கு வந்து வெளியில் வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆயிடுது. உதாரணத்துக்கு நீங்கள் அமெரிக்கா வந்த சில நாட்களில் எதை வாங்கினாலும் இந்தியன் கரன்சிக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணுவோம். பார்த்துருக்கீங்களா? நான் முதல் டைம் வந்தப்போ ஒரு பாட்டில் தண்ணி வாங்கினேன், இத்தினூண்டு பாட்டில் மூணு டாலர்னா. யோசிச்சு பார்த்தேன், மூணு டாலரா? இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கடா ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி குடிக்கிறது? தண்ணியே குடிக்கல. அப்புறம் பார்த்தா டேப்லேயே குடிச்சுக்கலாம் அப்படின்னாங்க. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட டீம் மெம்பர் ஒரு பையன் வந்தான் இங்கே. அவனுக்கு இனிஷியலாக சம்பளம் கிடைக்காது இல்லை, அந்த அலவன்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. நியூயார்க்கில் இருக்க சாய்பாபா கோயிலே நாலு நாள் சாப்பிட்ருக்கான் நம்மால். அங்கே டெய்லி புளியோதரை கொடுத்துருக்காங்க. அஞ்சாவது நாள் உணவு தானே முக்கியம், மேடம் வேறு சொல்லிட்டு போயிருக்காங்களே, ஒரு தரமான நான் வெஜிடேரியன் ஹோட்டலில் போயிட்டு ஒரு full non veg meals order பண்ணான். இருபத்தெட்டு டாலர்னு இருக்கான். சரி போனால் போயிட்டு போகுது, வாரத்தில் ஒரு நாள் தானே, எப்படியாவது சாப்பிட்ருவோம் அப்படின்னு போட்டிருக்கோம். சர்வ் பண்ண வந்த நம்ம இந்தியன் ஒரு ஆள் தான் வந்துட்டு, would you like to have a banana leaf அப்படின்னு கேட்டிருக்கான். இலை சாப்பாடா, போடு இலை சாப்பாடுன்னு. பில்லு வந்துச்சு ஐம்பது டாலருக்கு. இவனடா ஜிஎஸ்டிலாம் இவ்வளோ ஐயாடா அப்படின்னு யோசிச்சு, என்னங்க இது ஐம்பது டாலர் கொடுத்துருக்கீங்க, இலைக்கு தாங்க மீதி பைசா இருபத்தி ரெண்டு டாலர்னு இருக்கான். ஆக்சுவலாக அமெரிக்காவில் எல்லாமே, டெக்ஸஸ் மாநகரத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெருசாக இருக்குது. ஆனால் எல்லா ஸ்டேட்லேயும் ஒரு விஷயம் உங்கள் வீட்டில் எல்லாமே பெருசாக இருக்குது, ஜைஜான்டிக் ஃப்ரிட்ஜு. ஓட்டுறது என்னமோ Mercedes Benz, B M W, Tesla car சூப்பராக இருக்குது. வீட்டுக்கு வந்தால் கழுவிங், பாத்திரம் கழுவிங், தொடச்சிங் எல்லாம் நம்ம தான். சின்ன சின்ன விஷயம்தான், பட் நம்மளுக்கு கல்ச்சர் ஷாக் அப்படின்றது வருது பாருங்க. நம்மளுக்கு முதல்ல பாதிக்கிற விஷயம் அதுதான். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொன்னான், நார்வேல இருக்கிறவன், அவனுக்கு யோகட் தயிர் வேணும். அங்கே இருக்கிறவனுக்கு புரிய மாட்டேங்குது. அவனுக்கு கை கொடுத்தது மாதவன் தான். What is curd அப்படின்னாங்க. Milk, full night sleeping tight, அதான் கேர்டு. இப்படி தான் நம்ம போல போடுது. லாங்குவேஜ், கல்ச்சர், இது எல்லாமே நம்மளை பாதிக்குது. வெதர் பாதிக்குது. அமெரிக்காவில் சொல்கிறாங்களே சூசைட் கேபிட்டல்னு ஒரு ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்டை சொல்கிறாங்க. ஏன் வெதர்? நினச்சி பாருங்க, சென்னையில் மூணே வெதர் தான், ஹாட், ஹாட்டர், ஹாட்டஸ்ட். இங்கே என்னடானா இந்த குளிர் குளிருது, மூணு டிகிரி. அப்போ மேடம்லாம் சொன்னாங்க விஸ்கான்சின்லாம் ஆறு அடி ஸ்னோன்றாங்க, அதுக்கெல்லாம் நாலு லேயர். அந்த வெதர்லலாம் எப்படி இருந்து எப்படி வேலைக்கு போகிறதுக்கு முடியும்? மனம்லாம் பாதிக்க தான் செய்யும். நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சிம்பிள் கேள்வி கேட்போம், ஆமே ஓகே அப்படின்னு ஒரு கேள்வி நீங்களே கேட்டு பாருங்க. இந்த கேள்விக்கு ஒரு எம்ஃபாட்டிக் எஸ், ஆமாம் அப்படின்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு டவுட்ஃபுல் எஸ் வரும். அந்த எஸ் வந்துச்சுன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றது தான் அர்த்தம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, one in every four people suffer from some kind of mental illness. உன்னை சுற்றி நாலு பேர் இருக்கானா பாரு, அந்த நாலு பேரில் மூணு பேர் நல்லா இருந்தான்னா உனக்கு தான் பிரச்சனைன்றான்.
Loneliness and home sickness. நீங்கள் என்னதான் அமெரிக்காவில் இருங்கங்க, என்னதான் பணம் சம்பாதிங்க, அம்மா ஒரு நாள் ஒரு முறை கால் பண்ணுறாங்க, ரெண்டாவது முறை கால் பண்ணுறாங்க, மூணாவது முறை கால் பண்ணுறாங்க. நீங்கள் ஃபோன் எடுத்து பார்க்குறீங்க, மூணு மிஸ்ட் கால்னு இருக்குது. எவ்வளோ பேருக்கு பதட்டம் இருக்கும், என்னாச்சோ ஏதாச்சோன்னு பயந்துட்டு ஃபோன் பண்ணுவீங்க. உங்கள் அம்மா சொல்லுவாங்க, டேய் அந்த நெட்ஃப்ளிக்ஸ் பாஸ்வேர்டு என்னன்னு தெரியலடா அப்படின்னுவாங்க. ஆடா அம்மா இதுக்கு அம்மா ஃபோன் பண்ணேன் அப்படின்னு. அமெரிக்கால எல்லாம் எனக்கு என்ன வருத்தம்னா, வெளில வந்து பார்த்தா புலவராய் எங்களை கேட்டுட்டே இருந்தார், என்னப்பா ஒரு பையனும் வெளில வர மாட்டான். இன்னைக்கு வென்யூக்கு வரும்போது கேட்டாது, ஒரு மாடு இல்லை ஒரு நாய் இல்லை, என்னையா ஊர் இது அப்படின்னாரு. நம்ம ஊர்ல கார்லாம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து நாய் துரத்திக்கிட்டே வரும், வா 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 பார்த்துருக்கீங்களா? அந்த ரேட் ரோடு தாண்டோன்னு நின்றுரும். இங்கே நாயை விடுங்க, ரோட்ல மனுஷனே இல்லை. இப்போ இதனால தான் என்ன பண்றோம், நீங்க பெற்றோர்களை கூட்டிட்டு வரலாம், அவங்களுக்கு இங்க செட் ஆகுமான்னு தெரியலையே. ஏர்போர்ட் நம்மளுக்கு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். சென்னை இன்டர்நேஷனல் டெர்மினலில் வந்து பலதரப்பட்ட இமோஷன்ஸ் பார்க்கலாம். இதுவே திருச்சி மதுரை இன்டர்நேஷனல் டெர்மினல் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோகம் வந்து அவ்வளோ பார்க்க முடியும். ஒரே ஒருத்தர், அந்த ஆண்மகன் அங்கே இருந்து கிளம்பி துபாய்க்கோ சிங்கப்பூருக்கோ மலேசியாவுக்கோ ஒரு கட்டிட தொழிலாளியாகவோ ஒரு ஃபேக்ட்ரிக்கோ போவாங்க. அவங்க சொந்தக்காரங்க அவ்வளோ பேர் வந்து நிற்பாங்க. எனக்கு நேர்ந்த ஒரு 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 சம்பவத்தை நான் சொல்கிறேன். நான் நான் ஒரு முறை திருச்சியில் கோவிட் முடிஞ்சு அந்த ஃப்ளைட்ஸ்லாம் ஆரம்பிக்கிற டைமு, நான் ஒரு மாஸ்க் போட்டுட்டு அந்த இன்டர்நேஷ்னல் டெர்மினல் டொமஸ்டிக் டெர்மினல் ரெண்டுமே ஒன்று தான். அப்போது நடந்து வரணும். அப்போ ஒருத்தர் நின்றுட்டு இருக்காரு, அந்த கே அந்த கம்பிலாம் இருக்கும் இல்லையா, அது வழியாக தாண்டி போனோம். அவர் அவர்கிட்ட வரும்போது பின்னாடி வர வர முன்னாடி போக சொல்றாரு. அவர் அதே இடத்துல நிற்கிறாரு. பக்கத்தில் ஒரு பன்னெண்டு வயசு பொண்ணு அந்த அந்த அப்பாவோட கையை பிடிச்சிக்கிட்டே இருக்கு. அந்த பொண்ணு அழுதுகிட்டே இருக்கு, அவங்களோட வீட்டுக்காரம்மா அழுதுகிட்டே இருக்காங்க. இவர் ரொம்ப தைரியமாக இருக்கார். கடைசியில் அந்த சிஐஎஸ்எஃப் செக்யூரிட்டி வரும்போது அவரை சொல்றார், உள்ளவா உள்ளவா அப்படின்றாரு. நான் அவருக்கு பின்னாடி தான் இருந்தேன். கடைசி முறையாக அவரோட டாக்டரை பார்த்துட்டு உள்ளே நுழைஞ்சவர் அந்த ட்ராலி அப்படி வச்சுட்டு அங்கேருந்து அவங்க பொண்ணையும் தெரியாது அவங்க ஒய்ஃபையும் தெரியாது, கதறி அழுகுறார் மனுஷன் உட்காந்து. அது வரைக்கும் அப்படியே தைரியமாக இருந்த அந்த மனுஷன் கதறி அழுகுறாரு அங்கே. அவரை தாண்டி என்னால் போக முடியல. அப்போ அந்த இருந்த சேரில் நான் உட்கார வச்சுட்டு, என்ன சார் ஆச்சு அப்படின்னு. இல்லை சார், என் குழந்தை பிறந்து இது நான் மூணாவது முறை தான் நான் வந்திருக்கேன். நாலு வருஷத்துக்கு ஒரு முறை தான் என்னால் வர முடியும். நான் நாலு வருஷம் வீசாவில் வந்திருக்கேன். ஒரே பொண்ணு, நான் இப்போ வேலைக்கு போகிறேன் அங்கே துபாய்க்கு, இதோடு நான் நாலு வருஷம் தான் கழிச்சு தான் நான் திருப்பி வருவேன். நான் இப்போ அவளுக்கு வயசு பன்னெண்டு பதினாறு வயசு. ஒரு ஒரு தகப்பனோட நிலைமையை பாருங்க, பதினாறு வயசு குழந்தைய நாலு முறை தான் வந்து ஒரு ஒரு மாதம் பார்த்துட்டு போறார். பொருள் ஈட்டணும், மேடம் சொன்னாங்கல்ல, பொருள் ஈட்டணும். இப்போ அவர்கிட்ட பேசும்போது நான் என்ன பண்ணுறேன், மாஸ்க் அப்போ தான் கலட்டினேன். சார் ஒன்றும் இல்லை சார். நான் அவருக்கு என்னை பார்த்தாரு, பார்த்தோன்னா அவருக்கு ஒரு சந்தோஷம். சார் நீங்களா அப்படின்னாரு. என்னடா நீங்களாண்ணா? இல்லை, துபாயில் நாங்கள் பத்துக்கு பத்து ரூமில் ஆறு பேர் இருப்போம்.
வீடியோலாம் நிறைய பார்த்துருக்கேன் சார், உங்களை போய் மற்ற பேச்சாளர்கள்லாம் பார்த்துருக்கேன்னா அவருக்கு ஒரே சந்தோஷம். அப்போ உடனே என்கிட்ட கேட்குறாரு, என் பொண்ணுக்கிட்ட ஒரு முறை ஃபோனில் பேசுகிறீங்களா சார் அப்படின்னாரு. கண்டிப்பாக பேசுகிறேன். இப்போ கண்ணாடிக்கு அந்த பக்கம் பொண்ணு இருக்கா, இந்த பக்கம் நான் இருக்கேன், ஃபோன் பண்ணி சார்கிட்ட பேசு அப்படின்னாரு. அந்த பொண்ணுக்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னேன், உங்கள் அப்பா ஒரு சூப்பர் ஹீரோமா, இவரை பெருமைப்படுத்துகிற மாதிரி படி, பெரிய நல்லா படி. ஸோ லோன்லினஸில் வர மென்டல் டிப்ரெஷனும் அந்த மென்டல் இல்னஸும் உச்சகட்ட கொடுமை. சரி, அடுத்து கல்ச்சர் அண்ட் ஐடென்டிட்டி கிரைசிஸ். இப்போ அதனால தான் இந்த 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 அசோசியேஷன்ஸ் நீங்களாம் வைக்கிறீங்களே, இது இது சென்னையில் நடத்துறது ரொம்ப ஈஸி. அட்லாண்டா மாதிரி ஒரு இடத்துல இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஷோ பண்ணுறீங்கன்னா hats off to you, hats off to you. Will hold you together. உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம்னா you can support system இருக்கு பாருங்க, அது அது வந்து பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். மேடம் சொன்னாங்க ஹாலோவீனுக்கு துணி வாங்கணுமா தீபாவளிக்கு துணி வாங்கணுமான்னு. நல்ல மைண்ட் மென்டல் மைண்ட் செட் வேணும்னா தீபாவளியும் கொண்டாடுங்க, முடிஞ்சா ஹாலோவீனும் கொண்டாடுங்க. அடாப்டபிலிட்டி தான் is the key, right?
Kalyanamalai.
Atlanta Tamil மன்றத்தோடு இணைந்து கல்யாண மாலையின் அட்லாண்டா சிறப்பு பேச்சரங்கம் அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதவை தொடர்கிறது.
Work place related stress is true. அமெரிக்கன்காரன் கரெக்டாக நைன் டு ஃபைவ் வேலை செய்கிறான், கரெக்டாக வெள்ளிக்கிழமையான கடையை சாத்திட்டு போயிடுறான். நம்மால் twenty four bar seven available, Saturday Sunday available. ஏன்னா நம்ம கல்ச்சரில் ஒர்க்கை க்ளோரிஃபை பண்ணுவோம். உன் ஐடென்டிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, I'm an I T manager, I'm an H R manager, I'm market. நம்ம வேலைக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். உங்கள் பாஸ் கிட்ட சொல்லி பாருங்களேன், சார் நாளைக்கு சாவர மாதிரி இருக்கேன் சார், நான் டேய் ஒரு ரெண்டு நாள் பொறுத்து கூட அந்த வேலையை முடிச்சுட்டு அப்புறம் செத்துடுறான்றான். வெக்கேஷனுக்கு லேப்டாப் கொண்டு போகிற ஒரே இனம் நம்மால் தான். எந்த ஹோட்டலில் தங்குறோம் இது வைஃபை இருக்கா? இந்த குளோரிஃபைங் ஒர்க் இருக்கு பாருங்க, அது பயங்கர டேஞ்சரஸ், எக்ஸ்ட்ரீம்லி டேஞ்சரஸ். எனக்கான டைம் குறையும் போது ஒர்க் ஒர்க் ஒர்க்குன்னு போகும்போது அந்த ரப்பர் பேண்ட் ஒரு கட்டத்தில் அருந்துரும். அது அரும்போது அதுக்கான விலை நம்ம கொடுக்குறோம் பாருங்க, அது ரொம்ப பெரிய எக்ஸ்பென்ஸாக இருக்கும். அதனால ஒர்க்கை மட்டும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. சம்டைம்ஸ் ஒர்க்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னா பிடிச்ச வேலையை தயவு செஞ்சு செய்யுங்க. பிடிக்காத வேலையை செய்கிற மாதிரி ஒரு உச்சகட்ட கொடுமை வேற எதுவுமே கிடையாது. அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ். எல்லாரும் வீடு வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரன் வீடு வாங்கிட்டான்றாங்க, நீங்க வீடு வாங்கணுன்றது அவசியம் கிடையாது. உங்களால இவ்வளவுதான் முடியும்னா ஏன் போய் முப்பது வருஷத்துக்கு லோன் வாங்குறீங்க? As simple as that.
நம்ம ஆளுங்க வந்து எப்படின்னா கல்ச்சரை எப்படிலாம் அடாப்ட் ஆயிருக்காங்கன்றது பாருங்க. டேலஸ்ல நான் அந்த போர்டு பார்த்தேன், வாஸ்து கம்ப்ளையண்ட் விலாஸ் அப்படின்னு போட்டிருந்தான். எனக்கு ஒரு நிமிஷம் டேலஸ்ல இருக்கோமா டேலஸ் புறத்தில் இருக்கோமான்னு டவுட் வந்துருச்சு. இன்னொரு வீட்டில் பார்த்தா மேக்ஸ் டியூஷன் டேக்கன் இயர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நம்ம ஆளுங்க போய் மேக்ஸ் டியூஷன் என்ன, வாஸ்து கம்ப்ளைண்ட் விலாஸ் என்ன, எல்லாத்தையும் மாற்றியாச்சு. ஒரு விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பசங்களுக்கான ஸ்ட்ரெஸ், ரைட்? மியூசிக் கிளாஸ் போ, ஸ்விம்மிங்க்கு போ, டைக்வாண்டுக்கு போ, கராத்தேக்கு போ அப்படின்னா அந்த குழந்தை யோசிக்குது, நான் என்ன பண்ண போகிறேன்? சிவகார்த்திகேயன் கேட்குற மாதிரி நான் வேணா டாக்டர் ஆகிட்டுமா, நான் வேணா இன்ஜினியர் ஆகிட்டுமா? ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம குழந்தைங்க சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு அந்த ஸ்ட்ரெஸ்ஸை அங்கே கொடுத்துறாதீங்க. இன்றைக்கி எல்லாம் சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இங்கே அட்லாண்டாவில் வந்து நிறைய கிரிக்கெட் கிளப் இருக்குன்றாங்க. அவங்களுக்கு அதுதான் சந்தோஷம்னா let them go have fun. அதேமாதிரி உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா உங்களோட மீ டைமை மட்டும் யாருக்காகவும் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. நம்மளுக்கு என்னன்னா, இந்த பிரச்சனையை என்னால் மட்டும்தான் சால்வ் பண்ண முடியும், நம்ம கடைசி வரைக்கும் நம்பிக்கிட்டே இருப்போம். கிடையாது. Please express your feelings. Every one of us go through some kind of anxiety. ஏதோ டிப்ரெஷன் இருக்குது, ஏதோ ஸ்ட்ரெஸ் இருக்குது. அதை இந்த சர்க்கிளால் தீர்த்து வைக்க முடியாதுன்னா அது ஒரு ப்ரொஃபஷனலால் தான் தீர்த்து வைக்க முடியும். தயவு செஞ்சு உங்கள் விக்டிம் கார்டு ப்ளே பண்ண வேண்டாம். Why me? இது ஏன் எனக்கு மட்டும் நடக்குது? இது இது ரொம்ப காமனாக வரும்ல, நான் என்ன தப்பு செஞ்சேன், எனக்கே நடக்குதுன்னு. ஆர்த்தர் ஆஷ் அப்படின்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நியூயார்க்கில் டென்னிஸ் பிளேயர். ஆர்த்தர் ஆஷோட ஸ்டோரி கேட்டிங்கன்னா உங்களுக்கு கண்ணில் தண்ணி வந்துடும். ரொம்ப ஏர்லி ஏஜ்லேயே அவருக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வருது. அப்போது பைபாஸ் சர்ஜரி பண்ணுறாங்க. ரெண்டாவது பைபாஸ் சர்ஜரி நடக்கும்போது பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் நடக்குது அவருக்கு. ஹாஸ்பிட்டலோட கவனக்குறைவால் ஹெச்ஐவி இன்ஃபெக்டட் பிளட் அவருக்கு ஏற்றப்படுது. இதை தெரிஞ்சு அவர் வந்து ரொம்ப கோவப்படுறாரு, ஆத்திரப்படுறாரு. அதை ரிவீல் பண்ணல. ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு அவர் என்ன பண்றாரு, அவரோட சொத்துல கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதத்தை அதே ஹாஸ்பிட்டலுக்கு எழுதி வைக்கிறார். எந்த ஹாஸ்பிட்டல் அவருக்கு ஹெச்ஐவி இன்ஃபெக்டட் பிளட்டை ஏற்றுனாங்களோ அதே ஹாஸ்பிட்டலுக்கு அந்த சொத்தை எழுதி வைக்கிறார். எதுக்குன்னா ஹெச்ஐவி ரிசர்ச்க்காக அவங்க வேலை செய்யணும் அப்படின்னு. நைன்டீன் நைன்டி த்ரீல he passed away. But அவரோட பயோகிராஃபி கிரேஸ் அப்படின்ற ஒரு புக்கில் ஒருத்தர் கேட்குறாரு அவரை, கடவுள் மேலே உங்களுக்கு கோவமே வரலையா, நீங்கள் இவ்வளோ பெரிய டென்னிஸ் பிளேயர், உங்களுக்கு வந்து உங்களோட கெரியரே இப்படி காலி பண்ணிட்டாங்களே அப்படின்னு. அவர் சொல்கிறாரு, டென்னிஸ் விளையாடுறத பல லட்சம் பேர் விளையாடுறாங்க. அந்த பல லட்சம் பேரில் சில ஆயிரம் பேர் தான் ப்ரொஃபஷனல் டென்னிஸ்க்கு வராங்க. அந்த சில ஆயிரம் பேரில் சில நூறு பேர் தான் கிராண்ட் ஸ்லாம் விளையாடுறாங்க. Wimbledon, U S Open, Australian Open அப்படின்ற இந்த சில நூறு பேர் தான் அதில் விளையாடுறாங்க. அதில் என்ன மாதிரி வெகு சில பேர் தான் போய் win Wimbledon, Australian Open, U S Open ஜெயிச்சது கைவிட்டு எண்ணிடலாம். அப்போலாம் நான் கடவுளை கேட்கல, எனக்கு ஏன் இதை கொடுத்த அப்படின்னு. ஆனால் எனக்கு இந்த வியாதி வந்துருச்சு அப்படின்னும் போது மட்டும் நான் கடவுளை இப்படி இந்த கேள்வி கேட்க முடியும்? I will accept it with grace அப்படின்றார் ஆர்த்தர் ஆஷ். ரைட்? எவ்வளோ ஒரு மகத்தான விஷயம் அது. ஆனால் நம்மளால முடியுமா அது?
அப்படின்னா ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஃபஸ்ட்டு கேட்குற கேள்வியை, எனக்கு ஏன் சாமி இதை கொடுத்த, why me? அந்த விக்டிம் கார்டு ப்ளே பண்ணாமல் நம்மளால் அந்த மைண்ட்ஃபுல்னஸை ப்ராக்டிஸ் பண்ண முடியும், அக்செப்டிங் the reality. So ரொம்ப சிம்பிளாக நான் மைண்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிஸ் பண்ணுற ஒரே ஒரு விஷயம், நான் எந்த புக்கையோ மோட்டிவேஷன் லெக்சரோ அதெல்லாம் கேட்குறது கிடையாது. நான் நடத்துகிற மாற்றம் ஃபவுண்டேஷனில் இருக்கிற மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு குழந்தைங்களோட எந்த ஒரு ஸ்டோரியை எடுத்து பார்த்தாலும் எப்படிரா இந்த குழந்தைங்க சர்வைவ் ஆனாங்க அப்படின்னு இருக்கும். அந்த ஒரு ஸ்டோரி போதும் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கிறதுக்கு. அதனால தான் ஆங்கிலத்தில் ஒரு வேர்ட் இருக்குது, ஹோப். நாளைக்கு எந்திரிச்சிருவோம் அப்படின்றது ஒரு ஹோப். அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வந்தாலும் நாளைக்கு அது தீந்துரும் அப்படின்னு நினைக்கிறது தான் ஹோப். இது என்கிட்ட படிக்கிற ஒரு குழந்தை சொன்னது. அப்பா அம்மாவை இழந்திருக்கா அந்த குழந்தை. எட்டாம் கிளாஸில் அப்பா, பன்னெண்டாம் கிளாஸில் எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒரு ஏழு நாளைக்கு முன்னாடி அம்மா இறந்து போகிறாங்க. ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு மார்க் வாங்குறான் அந்த குழந்தை. அம்மா இறந்து ஏழாவது நாளில் படிக்கணும், ஒரு விமென்ஸ் ஹாஸ்டல்ல இருந்து உட்காந்து படிக்கணும். அவள் ஜெயிச்சு வெளியில் வந்தப்போ நான் கேட்ட ஒரே கேள்வி, எப்படிம்மா, how did you stay focused? ஒரே ஒரு வேர்டு தான், ஹோப் சார். ஏதாவது ஒரு உதவி கிடைச்சிராதா அப்படின்ற அந்த ஹோப். அந்த ஹோப் ஒன்று தான் நம்மளை மென்டலி ஸ்டேபிளாக வச்சுருக்கோம். இந்த இடத்துல உங்ககிட்ட இந்த டாப்பிக்கில் பேசினது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். Thank you.
Sujith அவர்களுக்கு மனப்பூர்வமான நன்றியும் வாழ்த்துக்களும். அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதது பண்பாட்டை பேச வருகிறார் முனைவர் பர்வீன் சுல்தானா அடுத்த வாரம்.
ஏன் இந்த தமிழ் மக்கள் மட்டும் வித்தியாசமா இருக்கிறாங்க? உங்களுக்கு தெரியுமா, அவ்வளோ சீக்கிரமா நம்மளை ஏமாற்ற முடியாது. அன்பா இருந்தா மட்டும்தான், அன்புக்கு தான் கட்டுப்படுவோமே தவிர எந்த நேரத்திலும் ஏமாற மாட்டோம் நாங்கள்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai டாட் காம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.